என் எதிர ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன தப்பா?
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
என்ன ரெண்டு பொண்ணுங்களும் காட்டுக்குள்ள வந்து reels பண்ணுது, தப்பா வேற படுதே. ஒருவேளை வானவில் குரூப்பா இருக்குமோ?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டு சொல்றேங்க.
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து, மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
Boomer, boomer uncle. Yes. Come on, come on uncle. Boomer uncle. எப்படி அங்கிள் பூமர்? எப்படி பூமர்? Boom boom boomer.
யாருங்க இந்த குட்டி குஞ்சான்? நம்மளோட பெரிய பூமரா இருப்பான் போல. ஆனா இவனை பார்க்கும்போது நல்லாவே தெரியுது, இவன் கிளாஸ் ரூம்ல தான் ஃபர்ஸ்ட் பெஞ்சில் தான் உட்காந்துருப்பான்னு. அதான் இப்படிலாம் ஆக்டிங் பண்றான்.
பண்ணி போட்டனே தவிர இன்னொருத்தர் மூஞ்சி வச்சுட்டு நான் லைக் வாங்கல.
நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
புரிஞ்சுங்களா? அதே மாதிரி நான் எப்படி அப்படி லிப்சிங் பண்றது கேவலமோ கேவலம் நீங்க சொன்னீங்கன்னா சூப்பர் சிங்கர்ல பாடி அவார்டு வாங்குறதுமே கேவலம் தான்.
அதுக்கு ஒண்ணும் வேணாம். ஓகே.
சூப்பர் சிங்கர்ல சிங்கர்ஸ் எல்லாமே அப்படி பார்த்தாலும் அவங்க அவங்க பாட்டு பாடல, குரல் அவங்களோட தான் இருக்கலாம். ஆனா அவங்க அவங்க பாட்டு பாடல, அவங்க ஆக்ட் பண்ணலையே, குரல் மட்டும் தான் அவங்களுக்கு. அப்ப நான் அது அவங்க நான் அவங்க குரல் மட்டும் கொடுக்குறாங்க, நான் ஆக்ட் மட்டும் கொடுக்குறேன், அவ்வளவுதான்.
மூஞ்சில 10 பேர் காரி துப்புங்கடா.
டேய் டேய், முதல்ல நீ பண்றது டேலண்டே கிடையாது. நீ பண்றது சாதாரண ஒரு ஆக்டிங். ஆக்டிங் வேற, டேலண்ட் வேற. நீ டேலண்டையும் ஆக்டிங்கை கம்பேர் பண்ணக்கூடாது. அவங்க வந்து டேலண்ட்டை காமிக்காங்க, நீ வந்து சாதாரண ஒரு ஆக்டிங் மட்டும் தான் காமிக்க.
பட்டதெல்லாம் பட்டாச்சு, கண்ணீர் ரொம்ப விட்டாச்சு.
Bad inspector and the rowdy both blind basketball in my life. அதுக்காகத்தான் நான் அழுதுகிட்டு இருக்கேன்.
ஆயிடுத்து டைவோர்ஸ் தான்.
யாருக்கு?
யாருக்கோ?
யாருக்கெல்லாம் கிடையாது, எனக்கு ஆகணும்.
திருமண வாழ்க்கை டோட்டல் வேஸ்ட்.
நல்லா இருக்கிறியாண்ணா? நான் நல்லா இல்ல.
எனக்கு என்னமோ எக்ஸ் வந்து கால் பண்ணி வர சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அதான் ஆண்டி வந்து பேக்கெல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்புறாங்க.
வந்து கால் பண்ணி வர சொல்லிருப்பான்னு நினைக்கிறேன். அதான் ஆண்டி வந்து பேக்கெல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்புறாங்க.
அந்தாண்ட அளப்பற வாஞ்சி எழுமலையில இருந்து எழுமலைக்காரங்களை குரூர்னு பார்க்காத கிருர்னு வந்துடும்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
டேய் தம்பி, ஓவரா சிரிக்காத. வாயிலேருந்து பார்த்தா முதுகெலும்புலாம் தெரியுது. ஒரு 7 எலும்பு கூட இல்லை. நீலாம் ஏழுமலையை பற்றி பேசுறேன்னு.
ஏனே இப்படி சின்ன பிள்ளை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க?
ஆறு இவனா சின்ன பையன், மூஞ்சிய பாரு. இது பெருசா வந்தா 20 ரேப்பு, 10 கொலை, பிஞ்சு குழந்தைய போல கழுத்தை கடிச்சே கொன்றுவியா. பெரிய திருவிழா.
Welcome to great Kirikalan magic show.
தொட்டதா சிவப்பு சேலை இடுப்ப மறந்து போச்சு.
இங்க ஒரு சார் வந்து எனக்கு எடுத்துட்டாரு.
ஓ, உங்களுக்கு எல்லாம் மறந்து போச்சா? நீங்கள் யாருன்னா காஞ்சனா படத்தில் வரத பேய் நீங்கள் தான். உங்களை எல்லாரும் கொண்டாங்க. நீங்கள் எல்லாரையும் பழி வாங்க வரணும். வந்து பழி வாங்கிட்டு போங்க.
வாங்கண்ணே, வண்டியில இருங்கண்ணே.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
அண்ணன் வந்து ஒரு சைடுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. அண்ணன் தொப்பை வந்து ஒரு சைடுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. அண்ணன் டெய்லி இப்படியே பண்ணிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பா 20 கிலோ இழைச்சிருவாரு.
யோசிக்கவே மாட்டியா அதெல்லாம்?
அறிவு கண்ணையே திறந்துட்டீங்க சார். இப்பவே இந்த ஜிம்மை விட்டு போயிடுறேன்.
இந்த காலத்துல உமனுங்களுக்குலாம் சேஃப் இல்ல.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
பாருங்க, ஒரு பொண்ணு
போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
இதை அப்படியே வீடியோ எடுத்து நம்மளுக்கு சொல்றது யாருன்னு பாருங்களேன். நீ தானே, நீ ஒரு பொண்ணு தானே, அப்போ நீ பொண்ணு இல்லையா? நீ என்ன ஆம்பளையா? அப்போ நீ வானவிலா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல.
பழைய போலீஸ் ஸ்டேஷன் ரெக்கார்ட் எடுத்து பாரு.
எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு டீ சப்ளை பண்ணிட்டு இருந்தியா?
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு.
ஆதிடா மேடு ஆதி.
இது அது.
ஏய், அது என்னடா ஆய் போயிட்டு கழுவாத மாதிரி நடந்து போயிட்டு இருக்க? உண்மையாவே ஆய் போயிட்டியா?
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ.
துட்டு என்னைக்கு வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆனா தரமான புள்ளைங்க நம்ம சைடு வேணும், அதுதான் கெத்து.
இத போன ஆரம்பிச்சு சொல்லாம போயிட்டானே, என்னடா அது?
உனக்கு புள்ள வேணும்னா கல்யாணம் பண்ணிட்டு போய் பெத்துக்கடா. அதை ஏன்டா எங்களுக்கு கருத்தா சொல்றேன்னு உயிரை வாங்குற?
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க. ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகுறியாடா?
இந்த ஆளே அழுகிற.
என்ன பண்ற?
ஒரு ஃபங்க்ஷன் போறேன், பொக்கே வாங்க மறந்துட்டேன், அதான் உன்னை தூக்கிட்டு போலான்னு.
போடா.
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏன்டா?
இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
இதெல்லாம் ஒரு பொண்ணா? எப்போ பார்த்தாலும் பேட் வேர்டு தான் யூஸ் பண்ணுது. ஹஸ்பண்டுக்காரன் கூட பேட் வேர்டு யூஸ் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. ஆனால் பொண்டாட்டிக்காரி எப்போ பார்த்தாலும் பேட் வேர்டு தான் யூஸ் பண்ணுறா.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
அச தோசை அப்பளம் வடை
என்ன ஸ்டைல் பரியாயோ.
ஆசைப்பட்டத செய், செய், செய். 101 மொய்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா நல்லா இருக்கும்போது எதுக்கு?
நல்லா இருக்கும்போது நம்ம
போதாது டோய் சொத்தை எழுதி.
சிரிச்ச வாய்க்கு வேற ரியாக்ஷனே பண்ண தெரியாது போல. முதல்ல பண்ண அருந்ததியிலேருந்து இப்போ பண்ண இந்த reels வர எல்லா ரீல்ஸுக்கும் ஒரே ரியாக்ஷன் தான். எல்லாத்துக்கும் சிரிச்சே வைக்கா.
அந்த நொடியைத்தான் கவிதையை வரை.
நாம தான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு, வந்தாச்சு, ரைட்ல ரைட்டு.
இதை பார்க்க எப்படி இருக்குன்னா ஒரே சாக்கடைக்குள்ள வெள்ளை பனியும் கருப்பு பனியும் விளையாடுற மாதிரி இருக்கு.
பொறாம
இருந்தாலும் அண்ணன்கிட்ட இருந்து நம்ம ஒன்னே ஒன்று கற்றுக்கணும். அண்ணன் வந்து எப்படி அவர் குண்டா இருக்காரு, கருப்பாக இருக்காரு, இருந்தாலும் சாதிக்கணும்னு நினைக்காது.
நல்லா இருப்படா போடா.
ஒரு சண்டைக்கு போகிறேன், சண்டைக்கு வரேன், அவங்ககிட்ட என்ன ஆக்ஷன் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஓ, நீ அப்படி வரியா?
ஒரு 6 வீதம் சரிங்களா, பார்க்கலாம். கையும் காலையும். ஏய் போயிடா. பொண்ணு.
அடங்கொம்மால.
ஏய், எனக்கு பிடிக்காது, இதெல்லாம் பிடிக்காதுடா. 2.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாம்.
நான் என்ன 4.
இந்த வீடியோ பார்க்குற யாராட்டும் மெண்டல் ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சுருந்தா இந்த அண்ணனை கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்கப்பா. அண்ணனை பார்க்க ரொம்ப பாவமாக இருக்குது. சீக்கிரமாக அந்த அண்ணனை கொஞ்சம் கூட்டு போய் அட்மிட் பண்ணுங்க, ரொம்ப பாவமாக இருக்குது.
சேவை செய்யறதுக்கு பிறந்தவன் அந்த சினேக் பாபு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.